கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே சேனலில். ST news.
துறை சார்பில், செங்கல்பட்டு மாவட்டம் நாவலூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தமிழ்நாடு அரசின், முதல்வரின் முகவரித் துறை சார்பில், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியம் நாவலூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஜூலை 25, 2025 அன்று நாவலூரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில், தமிழக அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத் துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை, கால்நடை பராமரிப்பு, பால் வளம், மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறை, குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் துறை, வேளாண்மை - உழவர் நலத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத் துறை உள்ளிட்ட 15 துறைகள், 46 சேவைகள் சார்ந்த உயரதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து அவர்களது கோரிக்கைகளை மனுக்களாக பெற்றுக் கொண்டனர். இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது 45 நாட்களில் உரிய தீர்வு காணப்படும் என்று அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கூறினர்.
மாவட்ட நிர்வாகம் சார்பாக உங்களுடன்.
இந்த நிகழ்வில், திமுக வின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை பொறுப்பாளர் மற்றும் நாவலூர் ஊராட்சி கழகச் செயலாளர் மு.
அளிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இராஜாராம், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் மற்றும் நாவலூர் ஊராட்சி மன்றத் தலைவர் இரா.
தங்களுக்கென சுழற்சி முறையில் அனைத்து ஊராட்சிகளிலும். ஆதார் எண், குடும்ப அட்டை எண்,
மகாலட்சுமி ராஜாராம், நாவலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எம்.
மின் கட்டண ரசீது எண்.
கிருஷ்ணன், இரண்டாவது வார்டு உறுப்பினர் எஸ். டில்லிபாபு, மூன்றாவது வார்டு உறுப்பினர் ஆ. அமுதா அருள், நான்காவது வார்டு உறுப்பினர் இர. ரம்யா ரவீந்தர், ஐந்தாவது வார்டு உறுப்பினர் டி. கோபி, ஆறாவது வார்டு உறுப்பினர் சி. ஸ்டெல்லா மேரி சின்னராஜா மற்றும் துறை சார்ந்த உயரதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.